Hello every excuse me, இங்கே எவ்ரி ஒன் வந்துட்டாங்க, ரோல் போட்டாச்சு.
ம் வந்துட்டு போது எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு ஐடியா இல்லை ஐடியா இல்லை.
டே இப்படி ஒரு டீம் சப்போர்ட் பண்ணி தோத்துட்டாங்கன்னு உட்காந்து ஃபீல் பண்ணாத. நாங்களாம் சிஎஸ்கேக்கு எல்லா மேட்சும் சப்போர்ட் பண்ணி அப்படி தான் உட்காந்துருக்கோம். நாங்களாம் தெம்பா இல்லை.
அது வந்து டீம் நல்லா இல்லை.
நான் சொல்லலை மக்களே, தம்பி சொல்கிறாப்புல கேட்டுக்கோங்க.
நான் அப்போ எல்லாம் தான் சொல்லிட்டு இருக்கேன், டீம் அது நல்லா இல்லை.
டீம் எடுக்கிறப்போ நல்லா இருக்குன்னு சொன்னீங்க,
நான் அப்படி பார்த்தாலும் நான் டாப் ஃபோர்லேயே வைக்கலையே.
எடுக்கிறப்போ நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க.
நான் சொல்லவே இல்லை, நான் டாப் ஃபோர்லேயே வைக்கலப்பா, நான் வைக்கலை.
அதை நான் எடுத்துக்கிறேன். சரி இன்னைக்கு வா, இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு டீம் நல்லா இல்லையா?
நல்லா தான் இருந்துச்சு, ஏன் தோத்து போனாங்கன்னு தெரியல.
ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை.
மிடில் அந்த ரெண்டு விக்கெட் போச்சு.
தம்பி வந்து டெல்லிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாம்,
அங்கே கேகேஆர் செவிலே அடித்து அமைச்சிருக்காங்க. அதுவும் ஸ்டாண்ட் இன் கேப்டன் நரேன் செஞ்ச சம்பவம் தான். ஆமாம், இதை இதை மறந்துட்டோம் பாரு.
என்ன என்னது ஆ
Hello every friends, welcome to all in all sports. நான் உங்கள் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஆர்ஜே அருண், அவ்வளோதான்.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு இந்த ரோஸ்ட் ரிவ்யூக்குள்ளே வந்து.
நீ தான் ஊருக்கு போயிட்டீல.
நான் எங்கேயும் போகல, உடம்பு சரியில்லாமல் ரெண்டு நாள் வீட்டில் இருந்தேன், அவ்வளோதான். ஐயோ, நான் இப்போ நான் மட்டும் தான் ரீசன் அதுக்கு, அவங்களும் தான் ரீசனு.
ஆமாம், நான் ஒரே ஒரு நாள் லீவ் போட்டேன்.
அவங்க பார்த்து வியூஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் ஏன் போடாமல் நிறுத்துகிறோம்?
இப்படிலாம் சொன்னீங்கன்னா இதையும் பார்க்காம போயிடுவாங்க.
உண்மையை சொன்னாங்க. நான் நீங்கள் பார்த்து ஒரு லைக்கை தட்டி விட்டீங்கன்னா நாங்கள் ஏன் அதுக்கப்புறம் கண்டினியூஸாக போட போகிறோம்.
சப்ஸ்கிரைபரும் வரலையா, கம்பெனியில் திட்டுறாங்க, கம்பெனியில் திட்டுறாங்க.
வியூஸே வரலையா, அதுக்கு திட்ட மாட்டாங்களா?
அதேதான்.
சரி ஓகே, இந்த மேட்சுக்குள்ளவா ரெண்டு கேப்டனுக்கு இன்ஜுரி, அதை பற்றி சொல்லவா?
சரி இருந்து பார்த்து சரி. ஆமாம், ஸ்டாண்ட் ஸ்டாண்டின் கேப்டனாக உள்ளே வந்தாங்க.
ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் அக்ஷர் பட்டேலுக்கு இன்ஜுரி.
ஆக்ஷன் எனக்கு ஒரு வகையில் ஒரு சின்ன சுயநலமான ஹாப்பி என்ன, கேஎல் ராகுல் கேப்டனே வேணாம்னு சொல்லிட்டு பிளேயர் ஆனார். பட் நீ எங்கே போனாலும் கேப்டனாக இருந்து உன்னை வரும்ன்ற பார்த்தியா?
அது ஒன்றும் இல்லை, அக்ஷர் கேப்டனாக இருந்தால் இரநூறு கீழே, இல்லாதனால இரநூறுக்கு மேலே, இவ்வளோதான் டிஃப்ரென்ஸு.
ம் அதாவது அதாவது உள்ளேயே வந்து அக்ஷர் கேப்டனாக இருக்கும்போது தான் போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க பேட்டர்ஸு. குர்பாஸ் அடிச்சாப்புல, நிறைய அடிச்சாப்புல, எல்லாம் அடிச்சாங்க. அது உங்களுக்கு கண்ணு தெரில. கடைசியாக வந்து ரன் லீக் பண்ணது உங்களுக்கு பெருசாக தெரியுது. நான் இப்படி தாங்க, நான் ஏதாவது சப்போர்ட் பண்ணால் இப்படி தாங்க சொல்லுவார்.
உண்மையை நீ அப்படி மேட்சே பார்க்கல. ஃபஸ்ட்டு பத்து ஓவர் தான் கேகேஆர் அடிச்சிருப்பாங்க, அடுத்த பத்து ஓவர் அடி தான் வாங்கியிருப்பாங்க. அவங்களும் பெருசாக அடிக்கலாம் இல்லை. கடைசியில் வந்து ஒரு சில கிளிம்சஸ் காட்டினாங்க. பட் இருந்தாலும் அப்போவும் ஸ்டார்க்கு கடைசி ஓவரில் வந்து டீம் ஆட்ரிக்லாம் எடுத்து முடிச்சு விட்டாங்க.
ம் அப்புறம் என்ன,
பெரிய ஸ்கோர் போக வேண்டியது கொஞ்சம் முன்னாடியே சுருக்கிட்டாங்க. அதே மாதிரி அக்ஷர் பட்டேலுக்கு இன்ஜுரி, அவர் வெளியே போயிட்டார்.
அதே தான் பேட்டிங் வந்தா ஆ சாரி கேஎல் ராகுல் அதே தான்.
அதுக்கப்புறமா கேஎல் ராகுல் கேஎல் ராகுல் ஸ்டாண்ட் இன் கேப்டனாக இருந்தார். இந்த பக்கம் ரகானேவுக்கு இன்ஜுரி பட்டு வெளியே போயிட்டார்.
அவர் சும்மாவே விரல நாற்பது கட்டு போட்டிருப்பாரு.
சரி, ஆ இது ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக கட்டு போட்டிருந்தாரு.
ஆ பாவம்.
சரி, வைஸ் கேப்டனை நம்ம கேப்டனை அப்பாயின்ட் பண்ணலான்னு பார்த்தா வைஸ் கேப்டனை தேடி பார்த்தா அவர் ஆல்ரெடி டெக் அவுட்டில் தான் இருக்கார். நம்ம வெங்கடேஷ் ஐயர் இம்பாக்ட் பிளேயராக வெளியே எடுத்துட்டாங்க.
அதே தான் அண்ணே, அவர் இருபத்தி மூணு கோடி இல்லை, நாம தானே அப்போ தேவையில்லாத அது என்னமோ உண்மைதான்.
அது இருபத்தி ஏழு கோடியே தத்தளிச்சிட்டு இருக்கு, இருபத்தி மூணு தானே.
சரி விடுங்க, கோயிங்கா பாவம். சரி, ஆனால் அவருக்கு தேவைதான். சரி சொல்லுங்க அடுத்து.
சூரியவன்ஷி டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு அடுத்து கோயங்கா.
அவர் நல்லா இருக்கட்டும். நீ ராஜஸ்தானில் வந்து அரசியல் பண்ணாலுமே சரி, நீ அங்கே நல்லா இருயா, உன் நல்ல மனசுக்கு நீ அங்கே நல்லா இருக்கணும்.
ஓகே, Sunil Narine தான் ஸ்டாண்டின் கேப்டனாக கையில் பொறுப்பெடுத்தார். நீ இதே மாதிரி சொன்னல அங்கே அக்ஷர் பட்டேல் அண்டு அதே மாதிரி தான் இங்கே ஃபஸ்ட்டு டெல்லி வேறு லெவலில் அடிச்சிட்டு இருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம்,
ஃபேபு இனிஷியலாக அபிஷேக் பொருள் அண்டு கருண் நாயர் போனாலுமே கேஎல் ராகுல் வந்ததாக இருக்கட்டும், ஒரு மாதிரி நல்லா போயிட்டு இருந்துச்சு.
ரன் அவுட்டில் போச்சு.
அதுவும் முக்கியமாக ஃபேப் அண்ட் அக்ஷர் பட்டேலோட பார்ட்னர்ஷிப் வேறு லெவலில் போயிட்டு இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
வந்தார் நரேன் இந்த ஸ்டாண்டின் கேப்டன் வந்து ஏழே பால் தான் மூணு விக்கெட் காலி.
அதே தான்
யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல், ஸ்டப்ஸு, ஃபேபு முக்கியமான மூணு பேரும் க்ளோஸ் பண்ணி விட்டார். மேட்ச் எங்கேயும் முடிஞ்சுச்சு.
முக்கியமாக ஐம்பது அடித்து செட்டில் ஆன பேட்டரை முடிச்சு விட்டார்.
அதுக்கப்புறமா வருண் சக்கரவர்த்தி வேறு விக்கெட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த ரெண்டு ஸ்பின் ட்ரையோ இருக்கு இல்லையா, ஸ்பின் டியோ.
அது ம் ஆமாம்,
ஸோ இவங்க ரெண்டு அந்த ட்ரையோவை பற்றி சரி ஓகே அது அப்படி போட்டோம், அது வேற மஞ்சள் கலர் ட்ரையோ, அது வேணாம் நமக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ அது எதுக்கு?
ஸ்பின் டியோ இந்த டீம் வந்து இந்த ரெண்டு பேரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அவங்க தோத்ததே கிடையாது.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது பதினாறு போட்டிகளில் பதினாலு வின் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஏதோ பதினஞ்சுக்கு இத்தனை கிடக்காமே.
ரெண்டு பேரும் விக்கெட் எடுத்துட்டா.
இதுவும் டியோ, இதுவும் ட்ரியோ.
எங்க எங்களுக்கு ட்ரையோ
ஆ ட்ரையோ என்னத்த சொல்ல, அதில் ஸ்கேம் ரெண்டு.
இப்போ இப்போ இங்கே இந்த மேட்சை பற்றி மட்டும் பேசுங்க பாஸ்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
யார் ஸ்கேமு
இல்லை நான் சொல்ல விரும்பல, அது வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும்.
சொல்லுவாங்க, சொல்லாமல இருப்பீங்க, பேசுங்க.
ம் சரி ஓகே, இருந்துட்டு போகுது. பட் இருந்தாலுமே வந்து இந்த இடத்துல எனக்கு டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்சது வந்து நரேன் ஓவரை தாண்டியுமே வந்து கேஎல் ராகுல் அந்த ஒரு ரன் அவுட்டு.
ம் இருந்தால் கிழிச்சிருப்பார்ல.
ஏன்னா ரெண்டு மேட்ச்மே ஆமாம் பயங்கரமா. என்ன மக்களே இப்படி சொல்கிறாரு
சொல்லு சொல்லு என்ன நிறைய இன்னொரு விக்கெட் எடுத்துகிட்டு போயிருப்பார் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான் அவ்வளோதான், அதான் உண்மை.
சொல்லுங்க. தெரியும்ல, நரேனே தூக்கி போட்டு பந்தாட்டம் வரங்காலே என்ன நீ இன்னைக்கு ரன் அவுட் ஆகிட்டு போயிட்டோம் நாங்கள், அதனால் முடியல.
ஏன் இன்னைக்கு முடியலையா? அந்த ரன் அவுட் யார் ஆகணும் தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
அவராக தான் ஓடி போய் ஆனது. அந்த பக்கம் ஃபேபு வேணான்னும் போது நின்றுருக்கணும்.
ஏனே ஏனே நீ ரன் அவுட் ஆன, மனசு கஷ்டமாக இருக்குது.
சரி மேட்ச்சு மேட்சை சொல்லி முடியும்.
சரி இருந்துட்டு. பட் ஆனால் கேகேஆர் சைடு வந்து டீசென்ட் கம்பேக். ஆனால் இப்போ கம்பேக் ஆகி இப்போ கம்பேக் ஆகி என்ன பிரயோஜனம்?
டீசன்ட் கம்பேக், அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற டீம் மாதிரி முடிஞ்சிடலாம் போல், உங்களுக்கு இன்னும் நல்லாவே சான்ஸ் இருக்குது.
ம்
கேகேஆர் இங்கேருந்து புஷ் பண்ணாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மேலே தான் போய் நிற்பாங்க.
எது ஆர்சிபி?
ஆனால் இருக்கிற இருக்கிற எல்லா போட்டியும் ஜெயிக்கணும் அவங்க.
ஆ அதான் இது ஆர்சிபி, அங்கே மேலே ஜிடி, அதுக்கப்புறம் மும்பை, அது கீழே பஞ்சாபு.
இவங்க இருக்கிறதெல்லாம் ஜெயிச்சாங்கன்னா இவங்க ஆட்டோமேட்டிக்காக குவாலிஃபை, அந்த பாயிண்ட் இவங்களுக்கு கிடச்சிரும்.
சரி.
ஸோ அதனால் இவங்க வந்து அவங்க தோக்கணும் இவங்க தோக்கணும் பார்க்கவே தேவையில்லை.
ம்
இவங்க ஜெயிச்சா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக மேலே போயிடலாம். அண்ட் நீ கேட்டிருந்த அனுகுல் ராயை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஓவரை போட வச்சாங்க, ஒரு நல்ல பிரேக் த்ரூ.
மொதல் விக்கெட்டு
அண்டு இன்னைக்கு பெஸ்ட்டு எக்கானமியில் போட்ட பிளேயர் வந்து அவர் தான். அவரும் நரேனும் வந்து சூப்பர் நல்லா ஸ்பின்னை போட்டிருந்தாங்க. ஸ்பின் நான் மூணு, ஆனால் எனக்கு கடைசி ஓவர் ரசல் கிட்ட கொடுக்கும்போது தான் கொஞ்சம் ஷாக் ஆனேன்.
சீரியஸாக ரொம்ப புலம்பின்னே இருந்தாருங்க இவர்.
ஏன்னா வைபோ ஒரு கொடுங்க இதுக்கு ரசல், பட் எக்ஸ்பீரியன்ஸை காட்டியிருந்தார்.
பக்கத்தில் உட்காந்து மேட்ச் பார்க்க முடியல. ஆ ஆ
ஏன்னா இருந்தாலும் நரேனு ஃப்ரெண்டு போய் போட்டு தொலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு போல.
கரெக்டு தான், அதே தான். ஆனால் பதினெட்டாவது ஒரு வருண் மஜா ட்ரிக், மஜா ட்ரிக்.
செம்ம ட்ரிக். அது ஸ்பின்னரால் யோசிச்சு தான் ஸ்பின்னரால் தான் அது பண்ண முடியும்.
அதுலேயும் ஒரு விக்கெட்டில்
அண்டு நிகம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணார், கொண்டு போகிறது வின் பண்ண ட்ரை பண்ணார்.
சூப்பர் ட்ரிக்கு.
பட் அந்த அளவுக்கு இல்லை.
அதே தான்.
விப்ராஜ் நிகம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரலாங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஸோ ஓகே, டிசி ஒரு நல்ல டீமாக அது ஓகே தான்.
ஆனால் அசுட்டோஸ் வந்துட்டாப்ல இல்லை அதுக்கு முன்னாடி,
நிகம் நல்லா ஆடிட்டு இருந்தார், அதனால் சொல்கிறேன்.
அது என்னமோ உண்மைதான்.
அஸ்டோஷ்க்கு வந்து அந்த ஃபஸ்ட் மேட்ச்க்கு அப்புறமா ஃபஸ்ட் ரெண்டு மூணு மேட்ச்க்கு அப்புறமா பெருசாக படலை.
ஆ பெருசாக இன்னும் வரலை. எனக்கு அது ஒரு மனக்குறையாக இருக்குது
அண்டு நிறைய இன்னும் அவர் ஃபீல்டில் வைக்கவும் மாட்டுறாங்க. அதுவும் எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது.
இம்பாக்ட். ஏன்னா வந்தோடனே வந்து நீ போ பேட்டிங் ஆடு, பேட்டிங் ஆடுனா
இப்போ நிலமை கருண் நாயர் ஆட வைப்பாங்களா அதுக்கப்புறம், அது ஒரு கேள்விக்குறி இருக்குது.
ஆ மூணு மேட்ச் ஃபெயிலியரில் ஒரு நல்ல க நல்ல ரெண்டு மேட்ச் கம்பேக்கா
தொடர்ந்து இப்போ டெல்லியோட ஓப்பனிங் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப ஃபெயில் ஆகிட்டு இருக்குது.
மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க.
வேறு வழி இல்லை, ஆடலை, யாருமே ஆடல. மெகர் கேட்குறாங்க, ஆடல. போரல் ஃபேப் ட்ரை பண்ணாங்க, சரி கருணை ட்ரை பண்ணாங்க, அவரும் ஆடல.
ஆக்சுவலாக பூரேல் ஃபேஃபே இன்னும் கொஞ்சம் பேக் பண்ணலாமோன்னு தோணுது. ஏன்னா புரேல் இல்லை புரேல் இந்த மேட்ச் தான் ஃபெயிலியர்.
இல்லை இல்லை
போன மேட்சுமே ரெண்டு மூணு மேட்ச் மூணு மேட்சுமே டீசெண்டான நாக் தான்.
இல்லை
என்ன
ஃபெயிலியர் ஆகிட்டே தான் இருக்குது. ரெண்டு பேர் யாராச்சும் ஒருத்தர் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க, அதுதான் பிரச்சனை.
ஆ அதை நம்ம உண்மைதான். ஃபேஃப் இந்த மேட்ச் அடித்தாரு.
இன்னொரு ரெக்கார்டு வேணும்னா சொல்கிறேன், கேகேஆரோட ஓப்பனிங் ரொம்ப மோசமாக இருக்குது.
சொல்லுங்க.
அது வரைக்கும் இது வரைக்கும் இந்த ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஃபிஃப்டியே அடிக்கலைன்னா அது கேகேஆரோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான்.
ஆமாம் மோசம்.
இன்னைக்கு கூட நாற்பத்தி எட்டு ரன்ல அவுட்டு, பார்ட்னர்ஷிப் க்ளோஸ் ஆயிருக்கும்.
ஆமாம் குர்பாஸு
ஒரு பாஸ்க்கெல்லாம் நீங்கள் சம்மலுக்கு தலைவன் ஃபஸ்ட்டு பால்லேருந்து மூணு.
சீரியஸ்லி எத்தனை ரெண்டா மூணா பார்த்துங்க.
ஆனால் கேகேஆருக்கு ஒரு நல்ல வின்னு. இது அப்படியே பிடிச்சிட்டு மேலே ஏறி வந்துட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஓவரால் இந்த போட்டி நரைன் நரைனோட மாஸ்டர் பீஸ் பேட்டிங்காக இருக்கட்டும், பவுலிங்காக இருக்கட்டும், அவர் கேப்டன்சியாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு போட்டியாக இருந்துச்சு.
வேணா அப்படியே விட்டுற சொல்லு. எஸ்
ரசல் மட்டும் கொஞ்சம் கடைசியில் பயமுறுத்தினாலும் வின் பண்ணி கொடுத்துட்டாப்புல.
எனக்கு என்னென்னா அக்சர் அதே இது மாதிரி ஒரு டிசர்வ் தான் இதுக்கு. ஏன்னா பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி இன்றைக்கி ரெண்டுமே பண்ணியிருந்தாப்புல.
அக்சர் விக்கெட்டும் எடுப்பார்,
நாற்பத்தி ரெண்டு ரன்னு ஆ அதில் தானே இன்ஜுரி ஆச்சு.
ஃபீல்டிங் ஃபீல்டிங்கும் நல்லா பண்ணார். அண்டு துஷ்மந்தா சமீராவோட ஒரு கேட்ச், அதை மென்ஷன் பண்ணி ஆகணும்.
எஸ் தரமான கேட்ச். ஸ்ரீலங்கா பட் ஃப்ளையிங் இந்த கிரவுண்ட். கமிண்டி மெண்டிஸ் எப்படி அங்கிட்டோ அதே மாதிரி இங்கிட்டு சமீரா கிளப்புறேன் இழப்பா கேட்ச்சு.
என்ன ஒன்று, டீமில் தான் ஒழுங்காக வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, பாதியிலே அமுச்சு விட்ருவீங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
எங்கிட்ட இந்த பாவம் இன்னைக்கு மொதல் ஓவரில் போட்டு உரிச்சு தள்ளி விட்டாங்க. பாவம் என்ன சொல்லியா, நல்ல பவுலருங்க அந்த மனுஷன்.
இல்லை, தமிழாவுக்கு ஒரு ஓவர் பேலன்ஸ் இருக்குது, இருந்துச்சு, கொடுத்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம் ம்
பட் ஓகே, டெத்தில் வேணாம் டெத்தில் வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க.
ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வேணாம். ஆல்ரெடி வந்து அடிக்காதவங்களா இருந்தாலும் அடிச்சு விடுவாங்க, எதுக்கு?
எனக்கு குல்தீப்புக்கு ஒரு ஓவர் கொடுக்காம எடுத்துனாங்க, அதுவுமே எனக்கு ஒரு ஏன் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. விப்ராஜ் நிகமுக்கு நாலு ஓவர் கொடுத்தாரு அக்ஷரு, குல்தீப்புக்கு ஒரு ஓவர் கொடுக்கல.
ம்
குல்தீப் கொடுத்துருந்தா இன்னும் ரன் கண்டெயின் ஆயிருக்குமோ அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். தெரில, அது அக்ஷர் என்ன யோசிச்சாரு, இல்லை ஸ்டாண்டிங் கேப்டன் கேஎல் என்ன யோசிச்சாருன்னு எனக்கு தெரில. ஸோ அதான், அது மட்டும் இல்லாமல் கேஎல் கிட்ட வந்து தொடர்ந்து ஹேமங் பதானி பவுண்டரி லைன்லேருந்து பேசிட்டே இருந்தார்.
பேசிக்கிட்டே இருந்தார் பேசிக்கிட்டே இருந்தார்.
அது பார்க்க நல்லா இருந்துச்சு. நம்ம ஹேமங் பதானிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட போகிறோம்.
கண்டிப்பாக
ஏன்னா அவரோட எக்ஸலன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. டெல்லியோட சக்ஸஸுக்கு முக்கியமான காரணம் அவர்.
ஹேமங் பதானி
இந்த பக்கம் சந்திரகாந்த் பண்டிட்டுக்கு கொடுக்குற கிரெடிட்ஸ் நம்ம அவருக்கு கொடுக்கணும். இன்ஃபேக்ட் இவங்களோட பெட்டராகவே டீமை லீட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு.
கண்டிப்பாக
டிசி தோத்துட்டு இருக்காங்க, வெளியே போயிடுவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா அவங்க எங்கேன்னு காட்டிடுவாங்க.
அதே தான். சீரியஸ்லி அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அப்புறம் மேட்சை பற்றி ஏதாச்சும்
வேற என்ன, அடுத்த நாளைக்கு என்ன மேட்ச்சு? சென்னைக்கு பஞ்சாபுக்கு தானே?
ஆ அதை பற்றி பேச வேணாம், கிளம்புவோமா?
நாளைக்கு சென்னை பஞ்சாப் தானே? சரி, ஓ இப்படி வந்துட்டீங்களா? பார்த்துங்க, சென்னை ஃபேனு இப்படி சொல்கிறாரு.
சென்னை தான் ஜெயிக்கும். சிஎஸ்கே
பிவிகேஎஸ் குவாலிஃபை ஆகட்டும்,
குவாலிஃபை ஆகட்டுமா?
அடுத்த கட்டத்துக்கு போட்டவங்க. ஸ்ரேயாஸ் ஐயருங்க
அவங்க அந்த ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு செய்யும். நீ வேணா கடைசியில் பாரு,
ஒரு பாயிண்ட்டு மற்றவங்கள செய்யும் பாருங்க.
பார்க்கலாமா?
சரி பார்ப்போம்.
பஞ்சாப் கிங்ஸ் அந்த ஒரு பாயிண்டாக தான் நாசமாக போக போகிறாங்க.
இப்படிலாம் ஆள் இருக்கிறதுனால தாங்க இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது ஊருக்குள்ளே.